அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. அத்தியாயம் பத்து. இதயத்தில் அவள். இரவு வரை பத்மாவதி வீடு திரும்பவில்லை என்றதும் ரவிவர்மன் மனதில் சந்தேகம் எழத் தொடங்கிற்று. மன்னவர் ஓலையை பார்த்திருக்கக்கூடும், பத்மாவதியை கடுமையாக ஏசியிருக்கக்கூடும், பயம் மிகுந்த நிலையில் பத்மாவதி கோதையுடனேயே தங்கியிருக்கக்கூடும் என்றெல்லாம் எண்ண தலைப்பட்டான். மூத்த தாவாளி அவனை சாப்பிட அழைத்த போது அவன் பொறுமை இழந்திருந்தான். எனக்கு பசியில்லை என்று சொல்லிவிட்டு சால்வையை எடுத்து போர்த்தி கொண்டு யூஜியானாவின் இல்லம் நோக்கி நடந்தான். நாலைந்து இரவுகளாக அவனை காணாத யூஜியானா அந்த இரவுக்கு நன்றி செலுத்தினாள். அவனை அமர வைத்தாள். அலங்காரம் செய்து கொண்டாள். முதல் இரவுக்கு செல்லும் பதுமை போல் தன் முகத்தை வசீகரப்படுத்தி கொண்டாள். அவன் காலடியிலேயே வந்து அமர்ந்தாள். இத்தனை ஆத்திரத்திலும் குழப்பத்திலும் இருந்தால் தெய்வப்பாவையே எதிரில் வந்து நின்றாலும் காதல் பிறக்காது. மனதின் நிம்மதியே மயக்கத்தை ஒருமுகப்படுத்துகிறது. உடலை செயலற்றதாக்கிவிட்டு ரவிவர்மனின் மனம் எங்கெங்கோ பறந்து கொண்டிருந்தது. அவள் அவனது கால்களில் சாய்ந்தபடி முழங்காலின் மீது இரண்டு கைகளையும் மடித்து வைத்துக்கொண்டு யூத மொழியில் பாடத் தொடங்கினாள். தேவலோக பறவைக்கு என்று ஆரம்பிக்கும் அந்த பாடலை பாடிக்கொண்டே தனது மெல்லிய கரங்களால் அவனது கால்களை பிடித்து விட்டாள் யோஜியானா. சமயங்களில் முழங்காலில் முத்தமிட்டாள். விரகதாபத்தின் ஆற்றாமையால் அவள் கொஞ்சம் துணிச்சலாகவே காட்சியளித்தாள். எழுந்து அவனது தலையை வாரி கொடுத்தாள். கன்னங்களை தடவி கொடுத்தாள். இதுவரையில் அவனிடம் நடந்து கொள்ளாத வகையில் நடந்து கொண்டாள். ஆனால் அந்த புதிய அனுபவத்தை கூட உணர முடியாத நிலையில் அவன் இருந்தான். அவன் மனதில் நாராயண நம்பூதிரியின் முகமும் மார்த்தாண்டவர்மனின் முகமுமே மாறி மாறி காட்சியளித்தன. பத்மாவதியை பற்றி கூட அவன் அதிகம் சிந்திக்கவில்லை. ஓலையில் அவள் கைசாத்து வாங்கியிருக்க மாட்டாள் என்பதனை மட்டும் அவனால் உணர முடிந்தது. என்ன யோசித்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று கேட்டாள் யூஜியானா. ம், ஒன்றுமில்லை என்றான் அவன். விழா மண்டபத்தில் நீங்கள் நின்று கொண்டே இருந்தது எனக்கு எப்படியோ இருந்தது என்றாள் அவள். பரவாயில்லை என்றான் அவன். தம்பிரான் சுவாமிகளுக்கு உங்களை கண்டாலே பிடிக்கவில்லை. காலம் வரும் என்றான் அவன். மண்டபத்தின் திரையை விலக்கி பார்த்ததுதான் உங்கள் மனைவியா? மிகவும் அழகாக இருந்தார்கள் என்றாள் அவள். அழகுக்கென்ன என்றான் அவன். பால் பழமாவது சாப்பிடுங்களேன் என்றாள் அவள்.
அவன் தன்னிலைக்கு திரும்பினான். அங்கிருந்த கத்தியை எடுத்து பழத்தின் மீது ஓங்கி குத்தினான். பழத்தை இரண்டாக பிளந்தான். ஒரு பாதியை கையில் எடுத்து இது மார்த்தாண்டவர்மன் என்றான். இன்னொரு பாதியை பார்த்து இது நாராயண நம்பூதிரி என்றான். எனக்கொன்றுமில்லையா என்றாள் அவள். அவளது வலது கையை எடுத்து தன் மார்பில் வைத்துக்கொண்டு இது யூஜியானா என்றான். அவள் கண்களில் கண்ணீர் மல்கிற்று. அவன் சில பழங்களை எடுத்து உண்டான். ஓடிப்போய் பால் கொண்டு வந்தாள் யூஜியானா. வழக்கம் போலவே வந்த யோகோவா இருவரையும் பாராதபடி உள்ளே சென்று விட்டார். ரவிவர்மன் எழுந்து உள்ளே சென்று கட்டிலில் சாய்ந்தான். யூஜியானா அவன் அருகிலே அமர்ந்து அவன் மார்பின் மீது சாய்ந்து கொண்டாள். அவனது அரசியல் குழப்பத்தை அவளால் தீர்க்க முடியவில்லை. அவளது ஆனந்த மயக்கத்துக்கு உடன்படும் நிலையிலும் அவனில்லை. அதனால் இருவருமே தூங்கவில்லை. இங்கே இவர்கள்தான் தூங்கவில்லை என்றால் அரண்மனையில் பத்மாவதியும் தூங்கவில்லை. மெல்லிளங்கோதை எவ்வளவு கேட்டும் தன் கண்ணீருக்கான காரணத்தை அவள் கூறவில்லை. அங்கே அப்போது மார்த்தாண்டவர்மனும் இருந்தான். அவனாலும் எதையும் யூகிக்க முடியவில்லை. பத்மாவதியின் இல்லற தர்மத்தில் வழக்கம் போலவே ஏதோ குழப்பம் என்றுதான் கருதினானே தவிர அதற்குள்ளே ஓர் அரசியல் ரகசியம் ஒளிந்திருப்பதை அவன் அறியவில்லை. கோதை எவ்வளவு புனிதமானவள், தம்பி மார்த்தாண்டவர்மன் எவ்வளவு கபடமில்லாதவன், இவர்களுக்கு எதிராகவா? அவள் தலை சுற்றிற்று. கணவனோடு வாழாமல் இருந்த நாட்களே வளமான நாட்கள் என்பது போல் தோன்றிற்று. மார்த்தாண்டவர்மன் சொன்னான், ரவிவர்மர் பொதுவாகவே நல்லவர். திடீர் திடீரென்று முடிவுகள் எடுத்து விடுவார். விளைவுகளை பற்றி கவலைப்பட மாட்டார். என்ன செய்வது? திறமையுள்ள ஒவ்வொருவருடைய நெஞ்சிலும் இருண்ட பகுதி ஒன்றை இறைவன் படைத்திருக்கிறான். வேலைக்காரர்களிடையே கூட பார்க்கிறோமே, நல்லவனாக இருந்தால் முட்டாளாக இருக்கிறான், திறமை உள்ளவனாக இருந்தால் அயோக்கியனாக இருக்கிறான். ரவிவர்மன் அயோக்கியர் அல்ல. அவர் எல்லோருக்குமே ஒரு கேள்விக்குறி. கோதை சொன்னாள், எல்லோருக்கும் கேள்விக்குறியாக இருப்பதில் தவறில்லை. மனைவிக்கு கூடவா அப்படி? மார்த்தாண்டவர்மன் சொன்னான், மனைவிக்கு கணவன் கேள்விக்குறியாக இருந்தால்தான் மனைவி எப்போதும் அவனை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பாள். நல்ல வேளை நான் பிழைத்தேன் என்றாள் கோதை. உன் கணவன் அப்பாவி, அதனால்தான் நீ அகம்பாவியாக இருக்கிறாய் என்றான் மார்த்தாண்டவர்மன். நீங்கள் அப்பாவியா என்றபடி ஜாடையாக கன்னத்தை தடவிக்கொண்டாள் கோதை. இப்போது அவர்கள் சரச பேச்சில் பங்கு கொள்ள பத்மாவதியால் முடியவில்லை. சரி, என்னை கொண்டு போய் வீட்டில் விடுங்கள் என்றாள். அவளை தேரில் ஏற்றி கோதையும் கூடவே சென்றாள். அரண்மனை காவலர் சிலரும் பின்னாலேயே ஓடினார்கள்.
ரவிவர்மன் மாளிகை திறந்தே கிடந்தது. மூத்த தாவலியும் இளைய தாவலியும் வாசலை பார்த்தபடி இருந்தனர். பத்மாவதியோடு கோதையும் வருவதை பார்த்து, என்னம்மா உடம்புக்கு என்று கவலையுடன் கேட்டாள் மூத்த தாவலி. ஒன்றுமில்லை, முதலில் அவளை தூங்க வையுங்கள் என்று சொல்லிவிட்டு கோதை விடை பெற்று கொண்டாள். பத்மாவதி தன் அறைக்குள் சென்று படுத்து மீண்டும் அழ ஆரம்பித்தாள். அத்தியாயம் பதினொன்று. பிரம்மரத்தம். அந்த இரவில் பெரும்பாலும் எல்லோரும் தூங்காமல் இருந்தார்கள் என்றால் நாராயண நம்பூதிரி எப்படி தூங்குவார்? அவரது சிந்தனை எங்கெங்கோ ஓடிக்கொண்டிருந்தது. அதிலே வேடிக்கை என்னவென்றால், ரவிவர்மனின் சிந்தனை எப்படியெல்லாம் ஓடிற்றோ அப்படியெல்லாம் அவரது சிந்தனையும் ஓடிற்று. அரசை கைப்பற்ற ரவிவர்மன் முயற்சி செய்வான் என்பதில் அவருக்கு சந்தேகமே எழவில்லை. தனிமை நிறைந்த அவரது இல்லத்தில் அவர் கட்டிலில் புரண்டு புரண்டு படுத்த சத்தமே அதிகம் கேட்டுக்கொண்டிருந்தது. மிகுந்த முன்னெச்சரிக்கையோடுதான் அவர் சில பொறுப்புகளை அரசரிடமிருந்து பெற்றுக்கொண்டார். ஆனால் சேனையில் ரவிவர்மனுக்குள்ள செல்வாக்கு பற்றியும் அவருக்கு அச்சம் இருந்தது. பாண்டியனோடு நடந்த போரில் ரவிவர்மனுக்கு அடுத்தபடியாக இருந்த இரும்பொறையை அழைத்து அவன் கையில் சேனையை ஒப்படைத்து விடுவது என்று அவர் முடிவு கட்டினார். விடியும் வரையில் கூட அதற்காக அவர் காத்திருக்க விரும்பவில்லை. எழுந்து கதவை திறந்து அந்த அர்த்தராத்திரியில் அடுத்த அறையில் படுத்திருந்த கேசவ நம்பூதிரியை எழுப்பி, இப்போதே போய் இரும்பொறையை அழைத்து வா என்றான். இது போன்ற அர்த்தராத்திரி அவசர செய்திகளில் பழக்கப்பட்ட நம்பூதிரி குதிரையில் ஏறி கிளம்பினார். சிறிது நேரத்தில் கதவு தட்டும் சத்தம் கேட்டது. வெகு வேகமாக எழுந்து கதவை திறந்தார் நாராயண நம்பூதிரி. அங்கே முக்காடிட்ட நிலையில் பாஸ்கர ரவிவர்மன் நின்றிருந்தான். ஸ்ரீலஸ்ரீ தம்பிரான் சுவாமிகளுக்கு வணக்கம் என்று சொன்னபடியே உள்ளே நுழைந்தான் ரவிவர்மன். கைகளை பின்னால் கட்டி முகத்தை திருப்பிக் கொண்ட நாராயண நம்பூதிரி, நள்ளிரவில் தளபதியார் நகர் சோதனை செய்ய வந்தாரா என்று கேட்டார். நகரில் சோதனை செய்ய என்ன இருக்கிறது? நகரமே சுவாமிகள் கையில்தானே இருக்கிறது என்றான் அவன். நாடு நாட்டு மக்களின் கையில்தான் இருக்கிறது. அதன் பாதுகாப்பு என்னிடம் இருக்கிறது. யாரோ சிலருக்கு அதன் மீது கண்ணிருக்கிறது என்றார் நம்பூதிரி. அந்த யாரோ சிலர் மீது தம்பிரான் சுவாமிகளுக்கு கோபம் இருக்கிறது போல் இருக்கிறது. இப்படி இருவரின் சம்பாசனைகளும் மாறி மாறி தொடர்ந்தது. குத்துவதற்கு முன்னால் கத்தியின் மீது கோபப்படுவதற்கு என்ன இருக்கிறது? ஆனால் கவனம்தான் கத்தியின் மீது இருக்கிறது. சிறுவன் மார்த்தாண்டவர்மனுக்கு தெரியாததா தம்பிரான் சுவாமிகளுக்கு தெரிந்திருக்கிறது? கன்றை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பசுவின் கையில் இருக்கிறது. எந்த பசுவும் தன்னுடைய கன்றை இன்னொரு பசுவிடம் ஒப்படைத்ததில்லை. இங்கேதான் அது நடந்திருக்கிறது.
நம் இருவருக்குமே நோக்கம் தெளிவாக இருக்கிறது. நல்லது, வந்த விஷயம் என்றார் நாராயண நம்பூதிரி. ஒன்றுமில்லை, தூக்கம் வரவில்லை என்று இழுத்தான் ரவிவர்மன். தாலாட்டு பாட நான் தாய் அல்லவே, தழுவி தூங்க வைக்க நான் மனைவி அல்லவே என்றார் நாராயண நம்பூதிரி. எனக்கு தாயும் நீங்களே, தந்தையும் நீங்களே என்றான் ரவிவர்மன். பந்தம் புதிதாக பிறக்கிறது, இந்த சொந்தம் எதற்காக ஆரம்பிக்கிறது என்று கேட்டார் நாராயண நம்பூதிரி. சந்தேகத்தை விட்டுவிட்டால் சொந்தம் புதிதாக தோன்றாது. அந்த நாள் முதல் இந்த நாள் வரை சேர மண்டலத்தின் ராஜ பரம்பரைக்கே கரங்களாகவும் மூளையாகவும் திகழ்வது நம்பூதிரிகள் சபை. மன்னவர் ஆணையை எல்லாம் மகேஸ்வரனின் ஆணையாக்கி முத்திரையிட்டது நம்பூதிரிகள் சபை. முதலாம் சேரமான் காலத்திலிருந்தே சிவானந்த நம்பூதிரியும் கேசவ நம்பூதிரியும் இப்போது நாராயண நம்பூதிரியும் இந்நாட்டை பொன்னாட்டாக்குவதில் பெருமை பெற்றிருக்கிறார்கள். விழிஞத்து கடற்கரையில் விளையாடிய நாவாய்கள் காற்றடிக்கும் திசையெல்லாம் செல்லும். அந்த காற்று எந்த திசையில் அடிக்க வேண்டும் என்பதனை கூட நம்பூதிரிகள்தான் நிர்ணயிக்க வேண்டும். தம்பிரான் சுவாமிக்கு என் மீது ஏற்பட்டுள்ள சந்தேகங்கள் நிவர்த்தியாகிவிட்டால் நான் சில விஷயங்களை சொல்ல முடியும். மன்னர் முடி துறந்த பிறகு கொங்கு நாடும் பாண்டிய மண்டலமும் நம்மை விட வலிமை பெற்றிருப்பதைப் போல எனக்கு தோன்றுகிறது. அவை நம்மை விழுங்கிவிடாமல் இருக்க நான் சுவாமிகளோடு எந்த அளவில் ஒத்துழைக்க முடியும் என்று கேட்கவே வந்தேன் என்றான் ரவிவர்மன். அதை கேட்பதற்கு நீங்கள் தேர்ந்தெடுத்த நேரம் அர்த்தராத்திரியாக இருப்பது ஏன் என்று வினவினார் நாராயண நம்பூதிரி. பகலிலே சுவாமிகளை சுற்றிலும் கிராம சபை தலைவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இரவு நேரமே சுவாமிகள் சந்திக்கும் நேரம். ஏன் இறைவனே கூட சிந்திக்கும் நேரம் அதுதானாம் என்றான் ரவிவர்மன். எந்த நேரமும் நான் சிந்திக்கிறேன். என்னுடைய அரசாங்கம் இரவிலும் பகலிலும் நடந்து கொண்டிருக்கிறது என்றார் நாராயண நம்பூதிரி. ஒரு வம்சத்தை அழித்து மறு வம்சத்தை உருவாக்கிய சாணக்கியன் கூட இரண்டு நேரங்களிலும் சிந்தித்துக் கொண்டிருந்தான். அவன் உருவாக்கிய புதிய வம்சம் கடைசி வரையில் அவனை கைவிடவில்லை. காலின் மீது தடுக்கிய புல்லை கூட வஞ்சம் தீர்த்து கொண்ட சாணக்கியனை விட தம்பிரான் சுவாமிகள் ஒரு படி உயர்ந்தவர் என்பதை நான் அறிவேன். அரசர்கள் கூட அறியாத அரச தர்மத்தை சாணக்கியன் போதித்தான். அரச தர்மத்துக்கான கர்மங்களை இங்கே வகுத்து கொடுப்பதே தம்பிரான் சுவாமிகள்தான். அந்த நம்பிக்கை இல்லாமலா மன்னவர் மார்த்தாண்டவர்மனுக்கு பட்டம் கட்டி உங்கள் பாதுகாப்பில் விட்டு விட்டு போனார்? வாளோடு அவதரித்த பரசுராமனின் பரம்பரை நீங்கள். உங்களை பற்றி நான் அதிகம் பேசுவது முகஸ்துதியாக முடியும். பத்மநாப சுவாமியின் மீது ஆணையாக உங்களுக்கு வலிவூட்டவும் ஒத்துழைக்கவுமே நான் விரும்புகிறேன் என்றான் ரவிவர்மன்.
நாராயண நம்பூதிரி ரவிவர்மனின் சாகசங்களை நன்றாக அறிந்தவர். இவன் நடிக்கிறான் என்று எதிரிகளுக்கு தெரியும் போது கூட நடிப்பது சிலரது பழக்கம். ஒரே நடிப்பை தொடர்ந்து நடித்தால் அதை உண்மையாக்கி விடலாம் என்று நம்புவது அவர்கள் வழக்கம். ரவிவர்மன் தாழ்ந்த நிலையில் பேச பேச நாராயண நம்பூதிரி பதில் சொல்ல முடியாத நிலையிலானார். எதிர்த்து பேசினால் சுட சுட பதில் கொடுத்து விட முடியும். புகழ்ந்து பேச ஆரம்பிப்பவனை அப்புறப்படுத்துவது கடினமான காரியம். நாராயண நம்பூதிரி விவாதத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க விரும்பினார். உங்கள் சேவை தேவைப்படும் போது அதை சேர மண்டலம் ஏற்க தயங்காது. வல்லமை உடையவனை அப்புறப்படுத்திவிட்டு நாட்டின் வலிமையை நான் சோதிக்க மாட்டேன். மன்னவர் இன்னும் திருவரங்கம் போய் சேர்ந்திருக்க மாட்டார். கொங்கு நாட்டிலும் கூடல் நாட்டிலும் அதற்குள் மறு சிந்தனை தோன்றியிருக்க நியாயமில்லை. அப்படி ஏதாவது தோன்றினால் கூட உங்களை நான் அழைப்பேன் என்றார் நாராயண நம்பூதிரி. இப்போது அவனை நம்பிக்கையோடு வெளியேற செய்துவிட்டால் போதும் என்று அவர் கருதினார். அவன் போவதற்குள் இரும்பொறையை அழைத்து வர சென்ற கேசவ நம்பூதிரி திரும்பிவிட்டால் நிலைமை இக்கட்டாக முடியுமே என்று அவர் கருதினார். துரதிருஷ்டவசமாக அந்த நேரத்தில் கேசவ நம்பூதிரி இரும்பொறையோடு வந்து சேர்ந்தார். இரும்பொறையை ஜாடையாக பார்த்த ரவிவர்மன், தம்பிரான் சுவாமிகளின் அரசாங்கம் இரவிலும் நடப்பது உண்மைதான் என்றான். நாராயண நம்பூதிரி சிறு குழப்பத்துக்குள்ளாகி சமாளித்தார். சமாளித்தது மட்டுமல்ல, பதவி பிரமாணத்தையே செய்து வைத்தவர் போல் பேசினார். இவர்தான் நமது புதிய தளபதி இரும்பொறை. உங்களோடு பாண்டிய நாட்டில் போரில் தோளோடு தோள் நின்றவர். மன்னவர் விருப்பத்திற்கு இணங்க இவர் தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் என்றார். தான் எப்போது நியமிக்கப்பட்டோம் என்பதே தெரியாத இரும்பொறை இருவரையும் மாறி மாறி பார்த்தான். ரவிவர்மன் அவன் தோளிலே தட்டி, ஷபாஸ் இரும்பொறை, அந்த பதவிக்கு நீ தகுதியுள்ளவனே. தம்பிரான் சுவாமிகள் விஷயம் தெரியாமல் எதையும் செய்ய மாட்டார். பாண்டிய நாட்டு போரில் நீ காட்டிய சாமர்த்தியம் கொஞ்ச நஞ்சமல்ல. மீண்டும் ஒரு போரை நீ சந்திக்க நேர்ந்தால் நான் பெற்ற வெற்றியை நீ பெறுவாய். பாண்டியர்களையும் கொங்கு நாட்டவரையும் மீண்டும் போர்க்களத்தில் சந்திக்கும் வரை ஆண்டவன் அருளால் உன் பதவி நீடிக்க வேண்டும் என்றான். நாராயண நம்பூதிரி ஓர் அசட்டு சிரிப்பு சிரித்தார். இரும்பொறைக்கு அது கனவா நனவா என்று புரியவில்லை. ரவிவர்மன் வேறு பக்கம் திரும்பும்போது நம்பூதிரி இரும்பொறையிடம் ஓரக்கண்ணால் ஜாடை செய்தார். கேசவ நம்பூதிரி நின்றபடி தூங்க ஆரம்பித்தார். பொழுது விடிய போகிறது என்றார் நாராயண நம்பூதிரி. நல்லது சுவாமி, நான் விடை பெற்றுக் கொள்கிறேன். இரும்பொறை, நாம் போகலாமா என்றான் ரவிவர்மன். நம்பூதிரிக்கு திக்கென்றது.
ரவிவர்மனின் கீழ் வேலை பார்த்தவன் அல்லவா இரும்பொறை. நல்லது தளபதியாரே, போகலாம் என்றான். இனி நீதான் தளபதி என்று சொல்ல வாய் எடுத்தார் நாராயண நம்பூதிரி. அதற்குள் இரும்பொறையின் தோள் மீது கை போட்டபடி வெளியேறினான் ரவிவர்மன். நாராயண நம்பூதிரிக்கு தலை சுற்றியது. தூங்கிக் கொண்டிருந்த கேசவ நம்பூதிரியின் தலையில் அடித்தார். கேசவ நம்பூதிரி வணக்கம் செலுத்திவிட்டு அடுத்த அறைக்கு சென்றார். வேதனையுற்ற நாராயண நம்பூதிரி இந்த நேரத்தில் யாரை எழுப்பி என்ன செய்வது என்று புரியாமல் முன்னும் பின்னும் நடந்தார். பொழுது விடிந்தது. அவசரம் அவசரமாக குளித்தார். அரண்மனைக்கு செல்வதற்காக வெளியே வந்தார். எதிரே நான்கு குதிரைகளில் நான்கு படை வீரர்கள் வேகமாக வந்து கொண்டிருந்தார்கள். பின்னாலே ஒரு குதிரை வந்து கொண்டிருந்தது. அந்த குதிரையின் மீது கத்தி குத்துகளோடு காயங்களோடு இரும்பொறையின் சடலம் சாய்த்து வைக்கப்பட்டிருந்தது. மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.